சோ மூணாவது அத்தியாயம் கர்மயோகம் ஆறாவது ஸ்லோகம். கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஹ ச உச்யதே. இந்த இடத்துல மித்யாச்சார, மித்யானா பொய், ஆச்சார அப்படிங்கிறது வந்து என்ன கொடுத்திருக்கு, இந்த
போலி போலி.
போலி செயல்கள் நினைக்கிற ஆச்சார, இதுங்க எடுத்துக்கிறேன். மித்யாச்சார பொய்யான நடத்தையுடையவன் போலி மனிதன். மித்யானா இங்க போலி, ஆச்சாரம்னா அந்த வேலை செய்யறவங்க, அந்த செயலை செய்யறவங்க. சோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து பொய்யா போலியா செய்யறவங்க, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். சோ மனசுக்குள்ள வந்து இப்ப வெளியில பார்த்தா சன்னியாச உடை எடுத்துக்கிறாங்க, இல்ல ஒரு எல்லாத்தையும் துறவரம் மேற்கொண்டுட்டேன், இல்ல வந்து நான் வந்து ஒரு யோகி, நான் வந்து பூஜை பண்றவன், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரு ரோல் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உள்ளுக்குள்ள வந்து அவங்களோட செயல்கள், அவங்களோட கற்பனைகள் எல்லாமே சினிமாவை நினைக்கிறது, இல்ல உறவுகளை நினைக்கிறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க கோயில்ல இருந்தா கூட அந்த மாதிரி துறவிகள் யாரு அப்படின்னா போலியான மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுது இதுல. ஆனா இதே வந்து வீட்டுல சமைக்கிறாங்க, அவங்க வந்து துறவரம் எல்லாம் எதுவும் மேற்கொள்ளல, அவங்க எல்லாத்தையும் தியாகம் செய்யல, அவங்களோட கடமைகளை அவங்க செய்யறாங்க. அவங்க என்னவோ பெண்ணா ஆணா, அவங்க மனைவியா இருக்காங்களா, கணவனா இருக்காங்களா, தந்தை ஐ மீன் ஒரு குழந்தைக்கு தாயா இருக்காங்களா, எதுவா இருக்கிறாங்களோ அந்த ரோல் அவங்க கம்ப்ளீட்டா செய்யறாங்க. அந்த சமையலை செய்யும் போது கூட பகவானோட ஸ்மரணத்துல, பகவானோட ஞாபகத்திலேயே செய்யறாங்க. அந்த உணவை வந்து செஞ்சதை பகவானுக்கு படைக்கிறாங்க. அப்ப யாரு உண்மையான யோகி இதுல? எல்லாரும் தூங்கிட்டீங்களா?
சமையல் பண்ணி சாமிக்கு பிரசாதம் படைச்சு எனக்கு வந்து.
சோ கோயில்லயே ஒருத்தர் துறவரமா இருந்தாலும் கூட அவங்க கோயில் வேலைகளை செய்யறாங்க, கோயில் பிரசாதம் சாப்பிடுறாங்க. ஆனா மனதுல வந்து அவங்க எதையுமே தியாகம் பண்ணல, புலன்களை கட்டுப்படுத்தல, மனநலத்துல கற்பனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க உண்மையான துறவியா இருக்க முடியாது. இவங்களதான் மித்யாச்சார அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றாரு. அதே சமயம் வந்து புலன்களை கட்டுப்படுத்தி அலைப்பாய விடாம இந்த மாதிரி நம்ம அந்த வீட்டுல சமைச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது அவங்க உண்மையான யோகிகள் ஆயிடுறாங்க. இப்ப நாலாவது ஸ்லோகத்துல வந்து ஒண்ணுமே செய்யாம இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் தியாகம் கிடையாது, துறவரம் கிடையாது.
அஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றது வந்து ஒரு ஆத்மாக்கு வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு சேவையில ஈடுபட்டுதான் ஆகணும். அது இயற்கை குணம். இந்த உடல்ல இருக்கிறதுனால முக்குணங்கள்னால நம்ம கண்டிப்பா பாதிக்கப்படுறோம், கட்டுப்பாட்டுலதான் இருக்கோம், நம்மளுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. பக்தி மூலியமா மட்டும்தான் நம்மளால சத்துவ குணத்துக்கு வந்து அப்புறம் சுத்த சத்துவத்துக்கு வர முடியுமே தவிர ஒன்னும் செய்யல அப்படின்னா இந்தந்த ஒரு மிருகங்கள்ல கூட இது சத்துவ குணத்துல இருக்கிற மிருகம் பசுக்கள், இது ரஜகுணத்துல இருக்கிற மிருகங்கள் புலி, இது தமகுணத்துல இருக்கிற மிருகம் கழுதை. அந்த மாதிரி மிருகங்கள்ல கூட அந்த சத்துவகுணம் ரஜகுணம் தமகுணம்ங்கிறது ஆட்சி பண்ணுது இல்லையா? அப்ப மனுஷங்களுக்கும் அது இருக்கதான் செய்யும் நேச்சுரலா. ஆறாவது ஸ்லோகத்துல வந்து வெளியில வந்து ஒரு எப்படி சொல்றது, ட்ரையா ரெனன்சியேட் பண்ணிட்டேன், அந்த துறவரம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து துறவரமே கிடையாது. பக்தி இல்லாத ஒரு துறவரம் வந்து துறவரம் கிடையாது. நம்ம வந்து நம்ம ஆசையோட நம்ம எல்லாமே பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஆனா பக்தியும் பண்றோம், நம்ம ஆசையா சமைக்கிறோம் சாப்பிடுறோம், ஆனா அதுக்கு இடையில ஒரு ப்ராசஸ் பண்றோம். என்னன்னா பக்தி தொண்டு, பக்தியோட மனசார நம்ம பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுறோம். ஆசையா சாப்பிடுறோம், அதுல தவறு கிடையாது. ஆனா இடையில ஒரு ப்ராசஸ் என்ன, குக் பண்றதுக்கும் சாப்பிடுறதுக்கும் இடையில ஒரு ப்ராசஸ் வந்து குக் பண்ணதை சமைச்சதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுறோம் இல்லையா? அப்ப வெறும் துறவரம் மட்டும் பண்றது வந்து ஒரு சும்மா ஒரு ஆடம்பரம், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹிப்பக்ரிட், வெளியில ஒரு மாதிரி பண்ணிட்டு உள்ள ஒரு மாதிரி இருக்கிறது. சோ இத வந்து கண்டிக்கிறாரு இல்லையா? இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுதான். சோ நெக்ஸ்ட் நம்ம ஆறாவது அத்தியாயத்திலயும் பார்ப்போம், மனம் வந்து எப்படி நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னா நம்ம மனசே நமக்கு வந்து ஒரு பெரிய எதிரியா இருக்குமா. அதே சமயத்துல அந்த மனசை நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து ஒரு நல்ல பயிற்சியோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தோம்னா அந்த மனசே நம்மளுக்கு சிறந்த நண்பனாவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சோ பக்திங்கிறது வந்து ஜென்யூனா இருக்கணும், உண்மையா இருக்கணும், அது வந்து போலியா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பக்தி நெக்டர் ஆஃப் டிவோஷன் அதுலயும் பார்ப்போம், சரிங்களா? சோ பக்திங்கிறது வந்து நம்ம வந்து மனசுல எப்படி அது பியூரிஃபை பண்ணி நம்மளுக்கு அந்த பக்தி வெளியில செயல்களா வரும்போது அது ஜென்யூனா பண்ணணும். இவங்களுக்காகவோ அவங்களுக்காகவோ நம்ம பண்றது இல்ல, நம்மளை நம்மளே தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளோட மனச நம்மளோட புலன்களை தூய்மைப்படுத்திக்க பண்றதுதான் வந்து பக்தியே தவிர மத்தவங்க நம்மள நல்லபடியா சொல்லணும், மத்தவங்கள நம்மள பாராட்டணும் அப்படி நினைச்சிட்டு பண்றது பக்தி கிடையாது. ஸோ இத பத்தி சொல்றதுதான் இந்த ஸ்லோகம்.
ஆறாவது ஸ்லோகம் நம்ம இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். கேள்விகள் இருந்தா கேட்கலாம். நிமிஷம். வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?